அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏப்ரல் 19, 2025, சரியாக காலை 8:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது எடுக்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். மன்னிக்கவும், நாம் 2 நாள்களாக கொஞ்சம் வேலை சுமை காரணமாக இருந்த காரணத்தால் என்னால் ஒரு அறிக்கை வழங்க இயலவில்லை. ஆனால் நாம் கொடுத்திருக்க அந்த அறிக்கைப்படி எல்லாமே கரெக்டாக அப்படின்ற மாதிரி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அவ்வப்போது மழையானது இருந்து கொண்டு தான் இருக்கும். அவ்வப்போது ஓரிரு இடங்களில் எங்கேயாவது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய நிலைப்பாடும். இந்த சுச்சுவேஷன் எதனால் அப்படின்றதையும் நம்ம அறிவித்திருக்கிறோம் ஏற்கனவே. வானிலை அமைப்பு எதன் காரணமாக இப்படியெல்லாம் மழை பொழிவு வருது, அவ்வப்போது வெப்பமும் புழுக்கமும் எந்த ஒரு சூழ்நிலையால் இதெல்லாம் ஏற்படுகிறது அப்படின்றதையும் நம்ம விளக்கம் கொடுத்துருக்கோம் சில அறிக்கையில். இப்போ இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு வெப்பச்சலன இடிமழையானது எங்கெங்கே பொழிந்துள்ளது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். பார்த்துவிட்டு வந்துடுவோம். நேற்றைக்கு அதிகபட்ச மழை பொழிவாக வெப்பச்சலன இடிமழையானது பதிவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி மாவட்டத்தில் 76 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிவாக பதிவாகியுள்ளது. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனல் கிடங்கு மற்றும் மாம்பழத்துறை வந்து பார்த்திங்கன்னா 74 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அடுத்து கன்னியாகுமரியின் சுருளக்கோடு 22.4, பேச்சிப்பாறை 18.2, அடையாமடை 16.4, திற்பரப்பு 13.6, அடுத்தது கல்லால் 5.6, சித்தாறு 5.6, பாலமோர் 2.2 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி 2.2, இப்படி ஆங்காங்கே 2, 3, 1 அப்படின்ற அளவுக்கு ஒரு இடங்களில் பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அதிகபட்சமாக தாலுகா ஆஃபீஸ் கிருஷ்ணகிரியில் வந்து 60.6 மில்லிமீட்டர் அளவிற்கும், கேஆர்பி அணை 26.4, நெடுங்கால் 12.6, தாலுகா ஆஃபீஸ் ஒசூர் 5.5 மில்லிமீட்டர் அளவிற்கும், பெனுகொண்டாபுரம் 4.4 மில்லிமீட்டர், தேன்கனிக்கோட்டை 4 மில்லிமீட்டர், பிடிஓ சூளகிரி 3 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவாக பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக மூன்றாம் இடம் பிடிக்கும் இடம் மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தின் பெரியநாயக்கன்பாளையம் 44 மில்லிமீட்டர், வால்பாறை 21 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா ஆஃபீஸ் 20 மில்லிமீட்டர், சின்கோனா 20 மில்லிமீட்டர், சோலையாறு 3 மில்லிமீட்டர் அளவிற்கும், தருமபுரியின் பெண்ணாகரம் 27 மில்லிமீட்டர், மரந்தாளி டிபி 19, ஹரூர் 4 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டத்தின் சத்திரப்பட்டி 24.2, பழனி 8, காமாட்சிபுரம் 6.5 இப்படி மழைப்பொழிவு. அடுத்தபடி மயிலாடுதுறை, அதாவது டெல்டா பகுதிக்கும் போய் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடலூர் டெல்டா அந்த ஒட்டிய பகுதிகளில் மட்டும் ஒரு இடங்களில், குறிப்பாக மயிலாடுதுறையின் மயிலாடுதுறை 10.4, செம்பனார் கோயில் 6.2, கடலூர் மாவட்டத்தின் காட்டுமன்னார் கோயில் 3 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவும், நாமக்கல் பகுதி மங்களாபுரம் 2.2, சேலம் மாவட்டத்தின் கரியாகோவில் அணை 22 மில்லிமீட்டர் அளவிற்கும், டிஎன்ஏயு சிஆர்ஐ ஏத்தாப்பூர் 15.2, வாழப்பாடி 5.6, அனல்மேடு டேம் 1 மில்லிமீட்டர், சேலம் 0.6 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. சிவகங்கை மாவட்டத்தின் PWD traveller பங்களா 32.2, மானாமதுரை 4 மில்லிமீட்டர் அளவிற்கும், நீலகிரி மாவட்டத்தின் இனோமோர்கன் 21 மில்லிமீட்டர், கொடநாடு 5, கேடி 5 மில்லிமீட்டர், தேனி மாவட்டத்தின் சோத்துப்பாறை 28, பெரியகுளம் 25, மஞ்சளாறு 14, பெரியார் 6.2, சண்முகாநதி 1.8, கூடலூர் 1.6, தேக்கடி 0.6, திருநெல்வேலி மாவட்டத்தின் மூலக்கார்கலப்பட்டி 3 மில்லிமீட்டர் அளவிற்கும், மணிமுக்தாறு 2.6, திருப்பத்தூர் மாவட்டத்தின் வாணியம்பாடி 2 மில்லிமீட்டர், திருப்பூர் மாவட்டத்தின் திருமூர்த்தி அணை 8, திருமூர்த்தி ஐபி 8, அமராவதி அணை 7, திருவண்ணாமலை ஜமுனாரதூர் 1.6 மில்லிமீட்டர். இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு இரண்டு மாவட்டங்கள் ஒரு இரு இடங்களில் கூட ஒரு சில இடங்களில் பொழிந்துள்ளது. இந்த வானிலை அமைப்பு அப்படின்றது இன்றைக்கான வானிலை அமைப்பு அவ்வப்பொழுது ஒரு மாறுபடக்கூடிய ஒரு வானிலை அமைப்பாக அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு வானிலை மட்டுமே நீடிக்கக்கூடிய ஒரு வரும் நாட்களில். இப்போ 2 நாட்களுக்கு முன்பு நான் வந்து ஒரு அறிக்கை வழங்காத ஒரு அதாவது நேற்று 2 நாள் வழங்க முடியல. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா, அதாவது ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே நான் அறிவித்திருக்கிறேன். அதாவது வடகடலோரங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழை பொழிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. அதே போல் சென்னையில் பார்த்தீங்கன்னா மழை பொழிவானது ஆங்காங்கே குறைந்தபட்ச நேரத்தில் 16 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவானது அப்படின்றது நம்ம ஊடகங்களில் பார்த்துருப்போம். இதுபோல் ஒரு வளிமண்டல சுழற்சியானது எங்கோ எப்பொழுது உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றது சொல்ல முடியாது. ஏன்னா சூரியனோட குத்துக்கதிரானது வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தமிழகத்தின் மீதாக விழத் தொடங்கி பயணித்து கொண்டு வருகிறது. இப்போ இப்படி இருக்க காலகட்டத்தில் இன்னும் சற்று அப்படின்ற மாதிரி டெல்டாவின் அந்த பகுதிகளுக்கு அப்படின்ற மாதிரி நான் நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வளிமண்டல சுழற்சியானது அவ்வப்பொழுது எங்கே வேணாலும் உருவாகலாம். ஸோ காற்றின் போக்கானது அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையின் காரணத்தால் தான் மழைப்பொழிவின் இடங்களும் பார்த்திங்கன்னா இன்று நாம் எதிர்பார்க்க ஒரு இடம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அது அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலும் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவுன்னு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மலை மறைக்கும் பகுதிகளில், அடுத்து சமவெளி பகுதிகளில் வெப்பம் உயர்ந்து காணப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்படி தான் இருக்கும். ஒரு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம தென் மாவட்டங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 19, 20 தேதிக்கு மேலே தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் இருக்கும். தென் உள் மாவட்ட பகுதிகள் குறிப்பாக இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி, அடுத்து விருதுநகர் மாவட்டம் இந்த மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான, அப்புறம் கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதி, கோவை, ஈரோடு மாவட்டம், இப்படி அப்படியே ஒரு ஜோன்ஸ் அப்படி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதுக்கு அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில், அடுத்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், உள்பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இணைய பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, இந்த கல்வராயன் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகள், இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே அவ்வப்போது இருந்து கொண்டு தான் இருக்கும்.
இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய, அதை கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்றானது தெற்கு முனையை சுற்றி கொண்டு, கன்னியாகுமரி முனையை சுற்றி கொண்டு இலங்கைக்கு ஊடாக அப்படின்ற மாதிரி பயணிக்க செய்து அது வந்து தற்பொழுது வங்கக்கடலை நோக்கி அப்படின்ற மாதிரி ஒரு காற்றின் திசை போக்கானது சென்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் மாலை வேளையில் இந்த மேற்கு காற்றின் உள்ளீடும் மற்றும் கிழக்கு காற்றின் வருகை அப்படின்ற மாதிரி காரணத்தால் இப்போ நமக்கு மழைப்பொழிவு கரெக்டாக குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான ஆங்காங்கே பகுதிகளிலையும் தென் மாவட்டங்கள் தென் உள்பகுதிகளில் ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு. அடுத்து கடலோரங்கள்னு எடுத்துக்கிட்டால் ஒரு சில இடங்களில் ஒரு லேசானது முதல் மிதமானது எங்கேயாவது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி கனமழை ஒரு ஒரு இடங்களில் பதிவாகும். கனமழைனா ரொம்ப கனமழைலாம் கிடையாது, ஒரு நார்மல் அப்படின்ற மாதிரி வருது. அடுத்தபடியாக ஒரு கிட்டத்தட்ட லாகூரை
இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களில் உருவாகி மத்திய உள்பகுதிகளில் மற்றும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி குவிய செய்து பார்த்தீங்களா, பெய்யும் இடத்துல வலுத்து அப்படின்ற மாதிரி பெய்யும், ஒரு சில இடங்களில் ஒதுக்கியும் பெய்யும். நேற்றைக்கு பெய்யாத இடங்களில் இன்றைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மழை சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கும் நேற்றைக்கு பொழிந்த இடங்களிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இந்த மழைப்பொழிவு இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கப் போகிறது, அது எந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு அப்படின்றத பார்ப்போம். இப்போ தெற்கு காற்றின் சந்திப்பின் காரணமாக கிழக்கு மேற்கிலிருந்து குளிர்விக்கக்கூடிய அமைப்பும் மற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பநீராவி சுமந்து வரும் காற்று, தெற்கிலிருந்து வரக்கூடிய ஒரு சுமந்து வெப்பநீராவி சுமந்து வரும் காற்று, இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் குவியுதோ மற்றும் அதுக்கு சாதக சூழ்நிலை எங்கே இருக்கிறதோ அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான மேற்கு தொடர்ச்சி, அதாவது மேற்கு தொடர்ச்சினா மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு, மேற்கே உருவாகக்கூடிய மாவட்டங்களை உள் மாவட்டங்களை கொண்டு குவிய செய்யும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் கோவை, ஈரோடு மற்றும் தேனி, திண்டுக்கல் போன்ற திண்டுக்கல்லில் தேனி மாவட்டத்தின் கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி குவிய செய்யும். தேனி மாவட்டத்திற்கும் ஒரு சில இடங்களில் எப்படி பார்த்திங்கன்னா தென் கடலோரங்களில் ஆங்காங்கே சில இடங்களில் அப்படின்ற மாதிரியும் மற்றும் தென் உள் மாவட்டங்களில் போய் அப்படின்ற மாதிரி குவிய செய்யும் இந்த மழைப்பொழிவு. திருச்சிக்கு மேற்கு புறமாக அதிகபட்சமாக அப்படின்ற மாதிரியும் மற்றும் திருச்சியை தாண்டியும் அவ்வப்போது எட்டி பிடிக்கும். நேற்றை போலவே இன்றைக்கு எப்படி வந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். அடுத்து விழுப்புரம் இப்படி பார்த்திங்கன்னா வடக்கே திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டத்தை தாண்டி அப்படின்ற மாதிரியும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், அதையும் தாண்டி புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக அவ்வப்போது விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சிக்கு வடக்கு திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லையும் மற்றும் சேலம் உள்ளிட்ட உள் மாவட்டங்கள், ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு கனமழை வந்து ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இன்றைய வானிலை அமைப்பை தாண்டி நாளைக்கு பார்த்திங்கன்னா மீண்டும் பார்த்திங்கன்னா ஒரு சற்று பரப்பில் குறைந்து காணப்படும் அடுத்து வரக்கூடிய நாட்களில். ஆனால் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். தமிழகத்தில் 16 தேதி வரைக்குமே நம்ம எதிர்பார்க்கப்பட்டது ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. நேற்றைக்கும் இன்றைக்கும் ஒரு அதிகபட்ச ஒரு மழைப்பொழிவாக இருந்தாலும் நாளை ஒரு சற்று பரப்பில் குறைந்து காணப்படும். அது வந்து எங்கே அப்படின்னா மேற்கு மாவட்டங்களில் மற்றும் அதை தென் கடலோர தென் உள் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். மத்திய பகுதிகளில் உள்பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு மீண்டும் 14, 15 தேதிக்கு பிறகு வடகடலோரங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் உள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு பதிவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா தெற்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரக்கூடிய தெற்கு காற்றை வந்து தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டில் வந்து முழுமையாக வைத்திருக்கும். அது வந்து போய் சற்று வந்து ஒரு 2 நாட்களுக்கு வந்து வைத்திருந்தாலும் அது மீண்டும் அந்த தெற்கு காற்றின் விடுபட்ட காரணத்தினால மீண்டும் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு மழைப்பொழிவு அதே போல் அந்த நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய காற்று வந்து பார்த்திங்கன்னா அது அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அந்தமான் கரை அருகே ஒரு வளிமண்டல சுழற்சியானது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கே செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறது. நமது வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த தாழ்வு சுழற்சி அப்படின்றது மியான்மர் கரை அருகே நீடிக்கக்கூடிய ஒரு சுழற்சியால் இப்போ வந்து மேற்கு காற்று வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி அப்படின்ற மாதிரி வரக்கூடிய ஒரு காரணத்தால் தான் நமக்கு வந்து வெப்பச்சலன இடிமழைக்கான ஒரு சாதக சூழல் இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை இருந்தாலும் வெப்பமும் அவ்வப்போது அதிகரித்து காணப்படும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.